இலங்கை ஜனநாயக குடியரசின் 10வது பாராளுமன்ற தேர்தல் 2024.
10வது பாராளுமன்றத்திற்காக பதவியேற்க தயாராகும் அந்த 225 உறுப்பினர்கள் யார்?
புதிய பாராளுமன்றத்தை உருவாக்கப் போகும் கட்சி எது?
இலங்கை அரசியலை புரட்டி போட போகும் மக்களின் தீர்ப்பு என்ன?
பரபரப்பான நொடிப்பொழுதில் உடனுக்குடன் வெளியாகும் முடிவுகள்.
நேரடி களத்திலிருந்து வழங்கும் அதிரடி தகவல்களுடன் உலகின் அதிநவீன தொழில்நுட்பத்தின் ஊடாக
சமூகம் ஊடகம் உங்கள் கண்ணெதிரே கொண்டு வரவுள்ளது.
நாளை மாலை 5 மணி முதல் சமூகம் ஊடகத்தின்
விசேட நேரலையுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம். samugamtv பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய ராணுவ தலைமையகத்தையே தாக்கியதாக அறிவித்த ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் தாக்குதலில் ஹிஸ்புல்லா தளபதிகள் 3 பேர் கொலை. கெடுவை மீறினாலும் இஸ்ரேலுக்கு ராணுவ உதவி அமெரிக்கா அறிவிப்பு. வெள்ளை மாளிகையில் அதிபர் ஜோ பைடனை சந்தித்தார் ட்ரம்ப். Ukraine எல்லையையொட்டி தயார் நிலையில் வடகொரிய படைகள். இலங்கையில் இன்று நாடாளுமன்ற தேர்தல். இவை பற்றித்தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இஸ்ரேலின் ராணுவ தலைமையகம் மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு அறிவித்துள்ளது. இஸ்ரேலின் மத்திய டெல் அவிவில் உள்ள ராணுவ தலைமையகம் மீது இன்று இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தாக்குதலானது ஆளில்லா விமானங்கள் மூலம் நடத்தப்பட்டதாகவும் இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்டதாகவும் ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இதேவேளை லெபனானில் இருந்து வந்த 2 ட்ரோன்களை வடக்கு இஸ்ரேலில் வைத்தே இடைமறித்து அழித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்துள்ளது. எனினும் எந்த ட்ரோன்களும் மத்திய இஸ்ரேலை அடைந்ததாகவோ அல்லது ராணுவ தலைமையகத்திற்கு அருகில் வந்ததாகவோ அறிகுறிகள் தென்படவில்லை என கூறப்படுகிறது. டெல் அவிவில் உள்ள ராணுவம் மற்றும் அரசாங்கத்தின் மையமாக இருக்கும் இந்த தளம் போர் அமைச்சரவை உட்பட பல ராணுவ நிறுவனங்களின் தலைமையகத்தை கொண்டுள்ளது. அத்தோடு இந்த தலைமையகத்தின் மீதான தாக்குதல் அறிவிப்பு தொடர்பில் இஸ்ரேலிய தரப்பிலிருந்து உடனடி கருத்துக்கள் வெளியிடப்படவில்லை. இதேவேளை ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் நைம் ஹாசிம் இஸ்ரேலை தோற்கடிப்பதாக உறுதியளித்துள்ளதாக லெபனானின் தேசிய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. லெபனான் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவின் தளபதிகளான 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இதனை இஸ்ரேல் பாதுகாப்பு படை உறுதிப்படுத்தியுள்ளது. லெபனான் தலைநகர் பெய்ரூட் அருகே உள்ள தாகியா மாவட்டத்தில் இஸ்ரேல் ராணுவத்தினர் நள்ளிரவில் வான்வெளி தாக்குதலில் ஈடுபட்டனர். ஹிஸ்புல்லா ஆயுத குழுக்களின் நிலைகள், ஆயுத கிடங்குகள் உள்ளிட்டவற்றை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பதிவிட்டுள்ள இஸ்ரேல் ராணுவம், இஸ்ரேல் குடிமக்களுக்கு எதிராக தெற்கு லெபனானில் இருந்து தாக்குதல் நடத்தும் ஹிஸ்புல்லா குழுக்களின் செயற்பாடுகளை முறியடிக்கும் வகையில் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் டேங்கர் தாக்குதல் படை தளபதியான ஐமன் முகமது நஃபுல்சி கொல்லப்பட்டார். தெப்னித் பகுதியில் ஹிஸ்புல்லா குழுவின் தளபதியாக செயற்பட்ட ஹஜ் அலி யூசுப் சலா மற்றும் ஹஜிர் பகுதி தளபதியும் கொல்லப்பட்டார். கடந்த அக்டோபர் மாதம் ஹையிம் பகுதி தளபதி முகமது மூசா சாலாக் கொல்லப்பட்டார். கமாஸ் படையினருக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வடக்கு இஸ்ரேலில் 2500க்கும் அதிகமான ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியதற்கு முகமது மூசா மூளையாக செயற்பட்டார். கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் எண்ணற்ற ஆயுதங்களையும் உற்பத்தி மையங்களையும் தாஹியா பகுதியில் நிறுவியுள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தாஹியா பகுதியை குறிவைத்து நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா குழுக்களின் உற்பத்தி மையங்கள், ஆயுத கிடங்குகள், ஆயுதங்கள் சரிபார்ப்பு மையங்கள் தகர்க்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. காசாவுக்குள் போதிய நிவாரண உதவிகளை அனுமதிக்க தாங்கள் விதித்திருந்த கெடுவை இஸ்ரேல் மீறியிருந்தாலும் அந்த நாட்டுக்கான ராணுவ உதவிகள் குறைக்கப்படாது என அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் படேல் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காசாவுக்குள் நிவாரணப் பொருட்களை அனுப்புவது தொடர்பாக கடந்த மாதம் 13ஆம் தேதி இஸ்ரேலுக்கு கடிதம் அனுப்பியிருந்தோம். அந்த கடிதத்தில் இருந்த நிபந்தனைகளை நிறைவேற்றாவிட்டால் அமெரிக்க சட்டங்களுக்கு உட்பட்டு இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் ராணுவ உதவிகள் வெகுவாக குறைக்கப்படும் என அதில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் கெடு தேதி முடிவடைந்த நிலையிலும் கடிதத்தில் இருந்த சில அம்சங்களை மட்டுமே இஸ்ரேல் நிறைவேற்றியுள்ளது. பெரும்பாலான நிபந்தனைகள் நிறைவேற்றப்படவில்லை. இருந்தாலும் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைகள் அமெரிக்காவினுடைய சட்டங்கள் எதையும் மீறவில்லை என்பதால் அந்த நாட்டுக்கான ராணுவ உதவிகள் எதுவும் நிறுத்தி வைக்கப்படாது என தெரிவித்துள்ளார். முன்னதாக காசாவுக்குள் போதிய நிவாரணப் பொருட்களை இன்னும் 30 நாட்களுக்குள் அனுமதிக்கப்படாவிட்டால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் ராணுவ உதவிகள் குறைக்கப்படும் என அமெரிக்கா விடுத்திருந்த கெடு முடிந்த நிலையிலும் அமெரிக்கா கூறியதற்கு நேரெதிராக பல மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிகவும் குறைவான நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் ராணுவம் அனுமதிப்பதாகவும் இதன் மூலம் அமெரிக்காவின் கெடுவை இஸ்ரேல் மீறிவிட்டது எனவும் அந்த அமைப்பு கூறியது. இந்த சூழலில் காசாவில் போதுமான அளவுக்கு நிவாரணப் பொருட்களை அனுமதிக்காவிட்டாலும் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் தங்கள் சட்டங்களை மீறாததால் அந்த நாட்டுக்கு ராணுவ உதவி நிறுத்தி வைக்கப்படாது எனவும் அமெரிக்கா தற்போது தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் 47வது அதிபராக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டார். ட்ரம்ப் அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி வாஷிங்டனில் பதவியேற்க இருக்கிறார். அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ட்ரம்புக்கு வாழ்த்து தெரிவித்ததோடு வெள்ளை மாளிகையில் வந்து சந்திக்குமாறு அதிபர் ஜோ பைடன் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனும் அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பும் நேற்று வெள்ளை மாளிகையில் சந்தித்தனர். இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் நடந்தது. அதிபர் ஜோ பைடன் ட்ரம்புக்கு விருந்து அளித்து கௌரவித்தார். அப்போது அதிகார மாற்றம் சுமூகமாகவும் அமைதியான முறையிலும் நடப்பது உறுதி செய்யப்படும், அது குறித்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என உறுதியளித்தார். அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் அது எவ்வளவு சீராக முடியுமோ அவ்வளவு சீராக இருக்கும் என்றார். 4 ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
வடகொரியா தன் நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யாவுக்கு ராணுவ உதவிகளை செய்து வருகிறது. அந்த வகையில் வடகொரிய ராணுவத்தைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான வீரர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் Ukraine நாட்டின் வடக்கு எல்லையையொட்டிய குர்ஸ்க் பகுதியில் ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ள வடகொரிய படைகள் தயார் நிலையில் இருப்பதாக தென்கொரிய உளவு முகமை உறுதிப்படுத்தியுள்ளது. முன்னதாக Ukraine உக்கு எதிரான சண்டையில் ரஷ்ய படைகளுடன் இணைந்து வடகொரிய படைகளும் இப்போது போரிட்டு வருவதாக அமெரிக்கா தெரிவித்திருக்கும் நிலையில் இந்த தகவலை தென்கொரிய தரப்பும் இன்று உறுதிப்படுத்தியுள்ளது. இலங்கையில் சமீபத்தில் அதிபர் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் அனுரகுமார திசாநாயக்க புதிய அதிபராக தேர்வாகியுள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் 17வது நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் இன்று வியாழக்கிழமை காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 4 மணி வரை நடைபெறுகிறது. இன்று மாலை வாக்குப்பதிவு முடிவடைந்த சற்று நேரத்திலேயே வாக்குகள் எண்ணும் பணி தொடங்கி முடிவுகள் அறிவிக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் 70,000 போலீசார் உட்பட 90,000 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதுவரை நடந்த தேர்தல்களில் அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற கட்சிகளே நாடாளுமன்ற தேர்தலிலும் வெற்றி பெற்றிருக்கின்றன. எனவே அனுரகுமார திசாநாயக்க கட்சிக்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.